கிறிஸ்துவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிலே ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் திருமுழுக்கு அவருடைய 3 ஆண்டு பொதுப்பணியின் தொடக்கமாகவும் அவரது 30 ஆண்டுகால தனி வாழ்விலிருந்து மானிடரின் மீட்பு திட்டத்திற்கு தம்மை தயார்படுத்தியுள்ள நிகழ்ச்சியாகவும் அவரது திருமுழுக்கு அமைகிறது. இறைமகன் இயேசு கிறிஸ்து பெற்ற திருமுழுக்கு நாம் பெற்ற திருமுழுக்கை நமக்கு நினைவூட்டுகிறது. திருமுழுக்கு வழியாக நாம் கடவுளின் ஆலயங்களாக மாற்றப்பட்டுள்ளோம். கடவுளின் பிள்ளைகள் என்ற அடையாளம் நமக்கு தரப்பட்டுள்ளது. நாமும் இயேசுவை நம் துன்பங்களின் மத்தியில் கடவுளின் திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றி கடவுளை பூரிப்படைய செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, திருமுழுக்கின் மூலமாக நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகளாக அவருடைய பணியை தொடர அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 13 தொடக்கம் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வந்தார். யோவான், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகிறீர் என்று கூறி தடுத்தார். இயேசு, இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என பதிலளித்தார். அதற்கு யோவானும் இணங்கினார். இயேசு திருமுழுக்கு பெற்றவுடனே தண்ணீரை விட்டு வெளியேறினார். உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவதைப் போல் தம்மீது வருவதையும் அவர் கண்டார். அப்பொழுது, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்று இந்த நற்செய்தியின் ஊடாக ஆண்டவர் உங்களுக்கு தருகின்ற செய்தி, திருமுழுக்கின் அருள் முழக்கம் எங்களுக்கு ஒலிக்கிறதா? திருமுழுக்கு என்னும் அருள் அடையாளம் சடங்குத்தனமாய் நிகழ வேண்டிய ஒன்றல்ல. இன்று திருமுழுக்கை திருமணத்திற்கு நிகராக கருதி பல பொருள்கள் செலவு செய்து மாபெரும் ஆடம்பர கொண்டாட்டமாக அதை மாற்றியிருக்கிறார். கௌரவம் வெளிப்படும் தருணமாக அது மாறிப்போன பரிதாப நிலையை காண்கிறோம். சடங்குகள், சம்பிரதாயங்கள், விவாதங்கள் எல்லாம் தாண்டி திருமுழுக்கின் தரமான அர்த்தத்தை இறைவாக்கினர் எசாயா உரைக்கிறார். கடவுளின் குழந்தை என அங்கீகாரம் கொடுக்கும் திருமுழுக்கு ஒரு தனி மனிதரின் தொடர் வாழ்வு முறையையும் வகுத்து கொடுக்கிறது. அவற்றில் முதலாவது மக்கள் இனங்களுக்கு நீதி வழங்கும் வாழ்வாக இயங்குவது, அமைதியான வாழ்வில் தெளிவாய் நடமாடுவது, உயிரூட்டலையும் ஒளியேற்றலையும் இலட்சியமாக கொள்வது, தளராத ஓயாத நெஞ்சுறுதியுடன் நீதிப்பாதையில் நடப்பது, உடன்படிக்கை ஒளி இவற்றின் அடையாளத்தில் வாழ்வது, விடுதலை பணிகளுக்கு பொறுப்புள்ள பணியாளராய் செயல்படுவது, இவற்றில் ஏதேனும் ஒன்றை நம் வாழ்வாக்கினால் திருமுழுக்கின் அருள் முழக்கம் எங்கும் முழங்கும். பிரியமானவர்களே, திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவைப் போல கிறிஸ்துவினுடைய பணியை தொடர நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றோம். திருமுழுக்கின் வழியாக அவரைப் போல அவருடைய சீடர்களாக நாங்கள் பணி செய்வதற்கு ஆண்டவர் எங்களோடு நின்று எங்களுக்கு பக்கபலமாக எங்களுக்கு முன்னுதாரணமாக நின்று ஆண்டவர் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய இந்த நாளிலே விசேடமாக நாங்கள் அனைவரும் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.